அன்பிற்கினிய நண்பரே, வணக்கம். வாழிய வளமுடன். நீங்கள் சுவைத்து மகிழத்தக்க வகையில் பல்சுவை காணொலிகளை தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடை யூடியூப் சேனல் அளித்து வருகிறது. அந்த வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணி அடையாளத்தையும் சப்ஸ்கிரைப் என்னும் சொல்லையும் சொடுக்குங்கள். தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடையில் உறுப்பினராக சேருங்கள். அத்துடன் கட்டை விரல் குறியை சொடுக்கி உங்கள் ஆதரவையும் நல்குங்கள். உங்கள் மேலான கருத்துக்களையும் பதிவு செய்வதை அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். இயற்கை வளங்களை அழிக்காதீர். நெய்தல் நிலம். கடலும் கடல் சார்ந்த பகுதிகளும் நெய்தல் நிலம் என பண்டை தமிழர்களால் அழைக்கப்பட்டன. கடல் சார்ந்த பகுதிகள் என்பதில் கடலோரத்தில் அமைந்துள்ள சிற்றூர்களும் அடங்கும். கடற்கரை அருகில் வாழும் மீனவர்கள் நெய்தல் நில மக்களில் முகாமையானவர்கள். கடற்கரையிலும் சில இடங்களில் அதை ஒட்டிய உப்பங்கழிகளிலும் நெய்தல் நிலத்திற்கே உரிய சுரபுன்னை, தாழை, அலையாற்றி போன்ற நிலைத்திணைகள் பெருவாரியாக வளர்ந்திருக்கும். நாரை, கூழைக்கடா, கொக்கு, சிறவி, ஆலா போன்ற பறவை இனங்களும் நிரம்ப காணப்படும். அழகிய கடற்கரைகள் பல அமைந்துள்ள நெய்தல் நிலப்பரப்பு இப்பொழுது அதன் அழகை இழந்து வருகிறது. உப்பளங்களில் பல பெரு முதலாளிகள் உப்பு காய்ச்சும் தொழிலில் பெருவாரியாக மக்களையும் எந்திரங்களையும் பயன்படுத்தி வருவதால் அங்கு கழிவுப் பொருள்கள் குவிந்து தூய்மை நிலையை சீர்குலைத்து வருகிறது. கடற்கரையை ஒட்டிய ஊர்களில் இறால் பண்ணைகள் ஆயிரக்கணக்கில் தோன்றி அங்குள்ள விளை நிலங்களையெல்லாம் களர் நிலங்களாக மாற்றி வருகின்றன. காஞ்சிபுரம், செங்கற்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர், நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் உள்ள கடலோர சிற்றூர்களில் நெல் விளைவிக்கும் நிலங்களில் கடல் நீரை தேக்கி இறால் பண்ணைகள் அமைத்திருப்பதால் அங்கெல்லாம் நிலவளம் கெட்டுப் போய்விட்டது. அரசின் தவறான கொள்கைகளால் இறால் பண்ணைகள் பெருகி நிலவளத்தை இழந்துவிட்டோம். களராகி போன ஒரு நிலத்தை மீண்டும் நெல் விளைவிக்கும் நிலமாக மாற்ற நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாகும். இயற்கை தந்த கொடையான நெல் விளையும் நெய்தல் நிலங்களை மனிதன் சீரழித்து விட்டான். காடுகளையும் மலைகளையும் சீரழித்து மழைப்பொழிவை குறைத்துவிட்ட மனிதன் நெய்தல் நிலப் பகுதிகளில் நிலத்திற்குள் தேங்கி நிற்கும் நீரையும் பல்வேறு காரணங்களைச் சொல்லி உறிஞ்சி எடுத்து கொண்டிருக்கிறான். நிலத்தடி நீர் குடிநீருக்காகவும் எடுக்கப்படுகிறது, குடிநீருக்காகவும் எடுக்கப்படுகிறது, ஆலைகளின் தேவைக்காகவும் எடுக்கப்படுகிறது. இப்படி வரைமுறையின்றி நிலத்தடி நீர் உறிஞ்சி எடுக்கப்படுவதால் கடல் நீர் அந்த இடங்களில் ஊடுருவுகிறது. ஒரு இடத்தில் நிலத்தடி நீர் உறிஞ்சப்பட்டால் அங்கு ஏற்படும் வெற்றிடத்தை நிரப்ப பக்கத்தில் உள்ள நீர்நிலைகளில் உள்ள நீர் அந்த இடத்தை நோக்கி ஊடுருவுவது இயல்புதானே. கடற்கரையோர நெய்தல் நிலங்களில் அதிக விசையுடன் உமிழிகள் மோட்டார் பம்ப்ஸ் மூலம் நிலத்தடி நீர் உறிஞ்சப்படும் போது அருகில் உள்ள கடலிலிருந்து உவர் நீர் உள்ளே புகத்தானே செய்யும். ஆட்சியில் இருப்போர்க்கு இந்த உண்மை தெரியாதா? வல்லுநர்களும் அறிஞர்களும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால்தான் இத்தகைய அழிவுகளை தடுக்க முடியும். இதே நிலை நீடித்தால் அடுத்த நூற்றாண்டில் தமிழ்நாட்டின் கடற்கரையோரம் நெடுகிலும் அமைந்துள்ள அனைத்து ஊர்களும் மக்கள் வாழ்வதற்கு தகுதியில்லாத ஊர்கள் ஆகிவிடும். இவ்வாறு நெய்தல் நிலத்தின் இயற்கை வளத்தை அழித்து வரும் மனிதன் கடலையும் விட்டு வைக்கவில்லை. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஆறுகளும் குடியிருப்பு கழிவுநீரும் ஆலை கழிவுநீரும் வெளியேறும் வடிகால்களாக மாறி வருகின்றன. இந்த கழிவுநீர் இறுதியில் கடலில் தானே சென்று கலக்கிறது. சென்னையில் உள்ள கூவம், அடையாறு, பக்கிங்காம் கால்வாய், கொற்றலையாறு ஆகியவை ஒவ்வொரு நாளும் கடலுக்குள் வெளியேற்றும் கழிவு நீரின் அளவை யாராவது கணித்து பார்க்க முடியுமா? காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, வைகை, தாமிரபரணி மற்றும் அவற்றின் கிளையாறுகளெல்லாம் கழிவு நீரை கடலுக்குள் கொண்டு செல்லும் வடிகால்களாகத்தானே பயன்படுத்தப்படுகின்றன. ஆறுகளை ஆறுகளாக இருக்க விடாமல் அவற்றை கழிவு நீர் வடிகால்களாக மாற்றி கடல் நீரை மாசுபடுத்தி வரும் மனிதன் கடலும் கடல் சார்ந்த பகுதிகளான நெய்தல் நிலத்தையும் பேரளவுக்கு சீரழித்து விட்டான். தவறான நம்பிக்கைகளால் ராமேஸ்வரம் கடல் துறை எத்துணை மாசு படிந்திருக்கிறது. அங்கு செல்லும் மக்கள் கடல் துறையில் பூ, பழம், வெற்றிலை, பாக்கு, மாலை, அரிசி என்று எதையெதையோ கடல் நீரில் விடுவதுடன் தாம் உடுத்தியிருக்கும் துணிகளையும் அல்லவா கடலுக்குள் விட்டு நீர்த்துறையை குப்பைக்காடாக்கி வருகின்றனர். ஆன்மீகத்தின் பெயரால் கடல் நீரை மாசுபடுத்தும் இத்தகைய செயல்கள் ராமேஸ்வரம் மட்டுமல்ல, கடற்கரையோர பட்டினங்கள் அனைத்திலும் நடைபெற்று வருகின்றன. இதை நிறுத்துவதற்கு ஆன்மீக தலைவர்கள் முன்முயற்சி எடுக்க வேண்டும். ஆற்று நீருடன் இயற்கையாகவே இழுத்து வரப்படும் செடி கொடிகள், புதர்கள், மரங்கள் அல்லாது ஆங்காங்கே கொட்டப்படும் குப்பை கூளங்களும் அல்லவா கடலுக்குள் சென்று அதை மாசுபடுத்துகிறது. கப்பல்களிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகள், கடலுக்குள் நடத்தப்படும் அணுக்குண்டு, நீர்வழிக்குண்டு சோதனைகள் எல்லாம் கடல் நீரை மேலும் மேலும் மாசுபடுத்தி வருகிறது. தானே வல்லவன், இயற்கையின் படைப்புகளெல்லாம் தனக்காகவே என்ற மனிதனின் தன்முனைப்பு எண்ணத்தின் விளைவாக கடலும் கடல் சார்ந்த பகுதிகளும் அடங்கிய நெய்தல் நிலம் வெகு விரைவாக சீரழிந்து வருகிறது. இயற்கையை சீரழிக்க எந்த மனிதனுக்கும் உரிமை இல்லை. மனிதன் இதை உணர்ந்து தன்னை திருத்திக் கொள்ளாவிட்டால் ஆழிப்பேரலை, கொடும் புயல், கொள்ளை நோய் போன்ற தாக்குதல்களால் மனித குமுகாயமே அழிந்து போகும் நிலை என்றாவது ஒரு நாள் உருவாகியே தீரும். வணக்கம் நண்பரே. காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. தமிழ்ப்பணி மன்றம் வலையொலி ஓடையில், அதாவது தமிழ்ப்பணி மன்றம் யூடியூப் சேனலில் உறுப்பினராக சேர்ந்து விட்டீர்களா? ஆம், சேர்ந்து விட்டதாக சொல்கிறீர்கள். சரி, மிக்க மகிழ்ச்சி. வாழிய நீங்கள் வளமுடன் பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.